உங்களுடைய இன்கம்ல வந்து அட்லீஸ்ட் 10% எப்போவுமே வந்து ஒரு சேவிங்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடுறதுக்கு பழகிக்கணும். ஸோ எப்போவுமே வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் வந்து அந்த வருமானங்கள் வர வர அந்த வருமானத்தை வந்து அப்படியே வந்து செலவு பண்ணிடுவாங்க. அண்ட் வந்து அவங்க எவ்வளோ பணம் வருது, எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோம், எதுக்கு செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு வந்து புரியாமல் இருக்கும். எப்போவுமே உங்களுடைய வருமானத்தில் ஒரு குறைந்தது, நான் சொல்கிறது குறைந்தது ஒரு 10% நீங்கள் சேவிங்ஸில் போடுங்க. அதுக்கு மேலே போடுறது அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம். அண்ட் வாய்ப்பு கிடைக்கும்போது அதை எந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இதையும் ஒரு பழக்கமாக நீங்கள் பழகிக்கோங்க. இது வந்து உங்களுக்குள்ள வந்து ஒரு ஃபினான்ஷியல் அக்கௌண்டபிலிட்டியை, உங்களுக்கு வந்து ஒரு பண ரீதியான ஒரு ஒழுக்கத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக எப்படி இந்த 10% நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய இன்கம்ல அட்லீஸ்ட் ஒரு 10% நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு பயன்படுத்துங்க. இந்த வீடியோவில் நம்ம முதல் பாயிண்டில் பார்க்கும்போது நீங்கள் பாசிட்டிவான சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் இடத்துல நீங்கள் பழகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? நம்மளுக்கு வந்து நமக்கு மேலே இருக்கிற நபர்களுடைய உதவி தேவை அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். எப்படி நமக்கு வந்து நமக்கு மேலே இருக்கிற நபர்களுடைய உதவி தேவையோ அதே மாதிரி நமக்கு கீழே இருக்கிற ஒரு சில நபர்களுக்கும் நம்மளால உதவி தேவை அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அதனால உங்களுடைய இன்கம்ல அட்லீஸ்ட் ஒரு 10% மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. அண்ட் நீங்கள் வந்து பணமாக மட்டும்தான் உதவி செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. அது வேறு வேறு விதங்களை நீங்கள் உதவி செய்யலாம். ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு உதவி தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி உதவி செய்யும்போது அதில் நமக்கும் பல நன்மைகள் இருக்குது. முதலாவது நம்ம மனசில் ஒரு திருப்தி, இந்த மாதிரி கொஞ்சம் பேருக்கு நம்மளால் எந்த ஒரு சில உதவிகளை செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி, ஆத்ம திருப்தி நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்தையும் ஒரு நோக்கத்தையும் கொடுக்குது. ஒரு ஏழையாக வந்து நாம் எப்போவுமே வாங்குற ஒரு இடத்துல இல்லாமல் ஒரு சில நேரங்களில் நாம் கொடுக்குற இடத்துலையும் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறது நீங்கள் இந்த ஏழ்மை மனநிலையிலிருந்து விடுபட்டு வர்றதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.